Hi friends, இது renuanbu channel. என்னோடய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள். ஓகே, நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். அதில் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக்
பிறந்தது அப்துல் கலாமுடன் நேர்காணல் அப்படின்ற டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஷின், குழந்தைகளிடமும் மாணவர்களிடமும் மிகுந்த அன்பு காட்டியவர் யார் அப்படின்னா அப்துல் கலாம். டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாமின் வாழ்க்கை குறிக்கோள் வானில் பறக்க வேண்டும் அப்படின்றது தான். அப்துல் கலாமிற்கு மிகவும் பிடித்த தமிழ் நூல் அப்படின்னா திருக்குறள். அப்துல் கலாமிற்கு பிடித்த திருக்குறள் அறிவற்றம் காக்கும் கருவி செறுவார்க்கும் உள்ளொழுக்கல் ஆகா அரண் அப்படின்ற அந்த திருக்குறள் தான் ரொம்ப அவருக்கு பிடிக்கும். பிடித்த நூல் அப்படின்னு பார்த்தோன்னா லிலியன் வாட்சன் எழுதிய விளக்குகள் பல தந்த ஒளி அப்படின்ற அந்த நூல் தான் அவருக்கு பிடிச்ச நூல். அப்துல் கலாம் ஐயாவோட சிறந்த கண்டுபிடிப்பு அப்படின்னு பார்த்தோன்னா போலியோவினால் பாதிக்கப்பட்டவர்கள் பயன்படுத்தும் மூணு கிலோ எடையுள்ள அந்த செயற்கைக்கால் கார்பன் இழையை கொண்டு முந்நூறு கிராம் எடையுள்ள அந்த செயற்கை இதாக மாற்றுனது தான் அவரோட சிறந்த கண்டுபிடிப்பாக இங்கே சொல்கிறாங்க. கொஷின், இந்தியா நிலவுக்கு அனுப்பிய செயற்கைக்கோள் சந்திராயன் அது எவ்வளோ எடை கொண்டது அப்படின்னா ஐநூற்றி இருபத்தி ஐந்து கிலோ எடை கொண்டது. உலகின் முதல் விஞ்ஞானியாக அப்துல் கலாம் ஐயா குறிப்பிடுவது கேள்வி கேட்கும் குழந்தைகளை தான் அவங்க வந்து விஞ்ஞானியா முதல் விஞ்ஞானியா அவர் சொல்றாரு. அப்துல் கலாமின் பொன்மொழி என்ன அப்படின்னா கனவு காணுங்கள். அவரோட பொன்மொழி கனவு காணுங்கள். பாதுகாப்பு துறையில அக்னி மற்றும் பிருத்வி அப்படின்ற ரெண்டு ஏவுகணையை செலுத்தி அதுல அவங்க வெற்றி கிடைச்சிருக்கு அவங்களுக்கு. இது வந்து பாதுகாப்பு துறையில். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின், உலகின் முதல் விஞ்ஞானிகள் நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம், கேள்வி கேட்கும் குழந்தைகள் அவங்க தான். ஓகே, நெக்ஸ்ட் டாபிக் மொழி முதல் இறுதி எழுத்துக்கள் இலக்கணம். மொழி முதல்லையும் இறுதியிலையும் என்னென்ன எழுத்துக்கள் வருது அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு மொழி அப்படின்னா என்ன அப்படின்னா சொல். அதோட பொருள் வந்து சொல் அப்படின்றது மீனிங். சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்களை மொழி முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சொல்லோட முதல்ல வருது இல்லையா, அந்த எழுத்துக்களை மொழி முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு உயிரெழுத்துக்கள் பனிரெண்டுமே சொல்லோட முதல்ல வரும். உயிரெழுத்து பனிரெண்டு இருக்கு இல்லையா, அந்த அந்த பன்னெண்டு எழுத்துக்களுமே சொல்லோட முதல்ல வரும். நெக்ஸ்ட்டு இதில் கா, ச, தா, ந, ப, மா இந்த வரிசையில் வரக்கூடிய எல்லா உயிர்மெய் எழுத்துக்களுமே சொல்லோட முதல்ல வரும். That means கா, இப்போ கா வரிசை அப்படின்னு எடுத்துட்டோம்னா கா, கா, கி, கி அந்த கவ் வரைக்கும் இருக்கு இல்லையா, அந்த வரிசை ஃபுல்லாகவே ஃபஸ்ட்டு சொல்லோட முதல்ல வருமா. அதே மாதிரி தான் இந்த சா, தா, நா, பா, மா இந்த வரிசையில் இருக்கக்கூடிய எல்லா எழுத்துக்களுமே சொல்லோட முதல்ல வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஷின், ஞா, நா, யா, வா இந்த வரிசையில் வரக்கூடிய சில உயிர்மெய் எழுத்துக்கள் மட்டும்தான் இந்த சொல்லோட முதல்ல வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போ அதுக்கு கீழே கொஷின் பாருங்க. இப்போ ஙா வரிசையில் ஞா அப்படின்ற அந்த ஒரு எழுத்து மட்டும்தான் முதல் எழுத்தான் வரும். மீதி இருக்க எந்த எழுத்துமே முதல்ல வராது அந்த வரிசையில், ஞா அப்படின்ற வரிசையில். அது எப்படி வரும்? அங்கனம், இங்கனம், அதாவது ஞனம் அப்படின்றது ஃபஸ்ட்டு. அந்தந்த வேர்டு அப்படின்றது தனியாக வராது, தனித்து இயங்காமல் அங்கனம், இங்கனம், எங்கனம் அப்படின்ற அந்த சொற்களில் மட்டும்தான் வரும் வரும். அந்த ஞா அப்படின்ற சொல்லு மட்டும் அந்த வரிசையில் அந்த ஒரு எழுத்து ஒரு எழுத்து மட்டும்தான் வரும். ஓகேங்களா? அடுத்து செகண்ட் எழுத்து ஞா. அந்த ஞா வரிசையில் ஞா, ஞா, ஞே, ஞோ இந்த நாலு எழுத்துக்களும் சொல்லோட முதல்ல வரும். மீதி இருக்க எழுத்து எதுவுமே சொல்லோட முதல்ல வராது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு யா வரிசையில் பாருங்க. யா வரிசையில் யா, யா, யு, யு, யோ, யௌ இந்த ஆறு எழுத்துக்களுமே சொல்லோட முதல்ல வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் மீதி இருக்க எழுத்து யா வரிசையில மீதி இருக்க எந்த எழுத்துமே சொல்லோட முதல்ல வராது. இந்த ஆறு எழுத்து மட்டும்தான் சொல்லோட முதல்ல வரும். நெக்ஸ்ட் வரிசை வா. இந்த வா வரிசையில வா, வா, வி, வி, வே, வே, வை, வௌ இந்த எட்டு எழுத்துக்களும் சொல்லோட முதல்ல வரும். மீதி எழுத்துக்கள்லாம் சொல்லோட முதல்ல வராது. ஓகேவா?
கொஷின், மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள். இப்போ மொழிக்கு முதல்ல வரும் எழுத்துக்கள் பார்த்தோம். இப்போ மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். மெய்யெழுத்து பதினெட்டுமே சொல்லோட முதல்ல வராது. சரிங்களா? நெக்ஸ்ட்டு டா, நா, ரா, லா, ரா, லா, ரா, நா இந்த எட்டு உயிர்மெய் எழுத்துக்களோட வரிசையில் ஒரு எழுத்து கூட சொல்லோட முதல்ல வராது. அதாவது that means இந்த வரிசையில் இருக்க எந்த ஒரு எழுத்துமே சொல்லோட முதல்ல வராது. அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட்டு ஆயுத எழுத்து வந்து சொல்லோட முதல்ல வராது. ஓகேங்களா? நமக்கு தெரியும் ஆயுத எழுத்து இடையில மட்டும்தான் வராது, சாரி இடையில மட்டும்தான் வரும், இறுதியில் வராது. அடுத்து ஞா, ஞா, யா, வா இந்த வரிசையில் முதல்ல வரும்னு பார்த்தோம் இல்லையா, மீதி இருக்க எழுத்து எதுவுமே முதல்ல வராது. ஓகே, நெக்ஸ்ட்டு பிறமொழி சொற்கள் என்னென்ன அப்படின்னா டமாரம், ரம்பம், லண்டன், பிரான்ஸ், டென்மார்க் இது எல்லாமே பிறமொழி எழுத்துக்கள். ஓகேங்களா?
நெக்ஸ்ட் டாபிக் மொழி இறுதி எழுத்துக்கள். சொல்லோட இறுதியில் வர்ற எழுத்துக்களை தான் நம்ம மொழி இறுதி எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதில் உயிரெழுத்து பனிரெண்டும் மெய்யோட இணைந்து உயிர்மெய் எழுத்துக்களாக மட்டும்தான் மொழியோட இறுதியில் வரும். அதில் பார்த்தோன்னா இஞ்சு, இன், இன்னு, இந்து, இம்மு, இ, இர், இல், இவ், இழ், இல், இன் இந்த மெய்யெழுத்துக்கள் பதினொன்றுமே மொழியோட இறுதியில் வரும். ஓகேங்களா? இப்போ இஞ்சின்னு எடுத்துக்கிட்டோன்னா ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உறிஞ்ச், வெறிந்து, அவ் அப்படின்னு வருது இல்லையா? அந்த மாதிரி ஒவ்வொரு எழுத்துக்குமே இந்த எழுத்து வரிசையில் வரக்கூடிய எல்லா எழுத்துமே என்னது இறுதியில் வரும். நெக்ஸ்ட்டு சொல்லின் இறுதியில் உயிரெழுத்துக்கள் வந்து தனித்து வராது, ஒன் அந்த மெய்யெழுத்து கூட சேர்ந்து மட்டும்தான் வரும். உயிரெழுத்துக்கள் அதான் அங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், உயிரெழுத்துக்கள் மெய்யோட இணைந்து உயிர்மெய்ய எழுத்து மட்டும் அந்த எழுத்தாக மட்டும்தான் இறுதியில் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பாருங்க, அளபடை எழுத்துக்களில் இடம்பெறும் போது உயிரெழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வராது. அளபடை எழுத்துக்களில். ஓகேங்களா? அடுத்து ஆயுத எழுத்து சொல்லோட இறுதியில் வராது. ஓகே. இக்கு, இங்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு இந்த ஏழு மெய் எழுத்துக்களும் சொல்லோட இறுதியில் வராது. உயிர்மெய் எழுத்துக்களில் ஞா அப்படின்ற எழு அந்த வரிசையில் வரக்கூடிய சொல்லின் இறுதியில் வராது. ஞா அப்படின்ற எழுத்து வரிசை ஃபுல்லாவேங்க ஞாலேருந்து ஞவ் வரைக்கும் இறுதியில் வராது. அடுத்தது எகர வரிசையில் கே முதல் நே வரைக்கும் எந்த உயிர்மெய் எழுத்துமே மொழியோட இறுதியில் வராது. ஒகர வரிசையில் நோ அப்படின்ற எழுத்தை தவிர மீதி எந்த ஒரு அந்த எழுத்து மட்டும்தான் மொழியோட இறுதியில் வராது. மீதி எல்லா எழுத்துக்களும் நோ வரிசையில் மீதி இருக்க எல்லா எழுத்துமே வரும் நோவை தவிர. ஏன் அப்படின்னா அந்த நோ அப்படின்றது ஓரெழுத்து ஒரு மொழிச்சொல், அதோட பொருள் வந்து துன்பம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு மெய்யெழுத்து பதினெட்டுமே சொல்லோட இடையில வராது. ஓகேயா? உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டும்தான் வரும், மு முதல்லையும் வராது, இடையில் இறுதியிலையும் வராது. அளபெடையில் மட்டுமே உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு கலைச்சொல். செயற்கை நுண்ணறிவு, அதை இங்கிலீஷில் எப்படி சொல்லுவோம் அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். நெக்ஸ்ட் மீத்திறன் கணினி சூப்பர் கம்ப்யூட்டர், செயற்கைக்கோள் சேட்டிலைட், நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸ்.
இந்த வீடியோவோட நெக்ஸ்ட்டு கண்டினியூவேஷன் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு மறக்காமல் வந்து சேர்ந்துடும். கண்டினியூவாக பாருங்கள், நான் கண்டினியூவாக போடுறேன். Thank you.